ராம் கிரிட்டிக் சொந்தங்களுக்கு வணக்கம். ஆளுநர் RN ரவி ஒரு மிகப்பெரிய சம்பவத்தை செஞ்சுட்டு போயிட்டார். நாம் ஏற்கனவே அந்த வீடியோவெல்லாம் போட்டிருக்கணும். தோழர் சுபவீ அவர்கள் சேலம் வருகை, அவரை வரவேற்க போயிருந்தோம். அவர் கூடயே ரெண்டு நாள் பயணம் மிக சுவாரஸ்யமாக இருந்தது. பல அறிவார்ந்த கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டோம், நிறைய சொல்லி கொடுத்தார். ஒரு நாள் முழுவதும் அவர் கூட இருந்தது ஒரு மிகப்பெரிய சந்தோஷம். ஆனால் இந்த ஆளுநர் பண்ண இந்த சம்பவத்தை நம்ம பதிவு பண்ண முடியல. ஸோ ஒரு நாள் லேட்டு தான், இன்னைக்கு போட்டு தெறிக்க விடுவோம். ஸோ வீடியோக்குள்ளே வாங்க, ஆளுநர் செய்த சம்பவம் அதை பற்றி நம்ம பேசுவோம்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே,
கான்ஸ்டியூஷனல் ஹெட்டு, தமிழ்நாட்டுடைய கான்ஸ்டியூஷனல் ஹெட்டு யார்? ஆளுநர் தான். ஆளுநர் தான் ஆண்டு தொடக்கத்தில் ஒவ்வொரு ஆண்டும் சட்டமன்றத்தை துவங்கி வைப்பவர் தன்னோட உரையால். அது கௌரவ பதவி. ஆளுநருக்கு கொடுக்கிற மரியாதை ஜனாதிபதிக்கு கொடுக்கிற மரியாதைக்கு சமம். கௌரவம் தான், மற்றபடி வேற எந்த ஒரு பவரும் இல்லை. கௌரவ பதவி எங்கும்போது கௌரவமா நடந்துக்கணும். கௌரவம் இல்லாம ரொம்ப கீழ்த்தரமா அண்ணாமலை மாதிரி ஆளுநர் நடந்தக்கூடாது. அண்ணாமலைக்கு கூறுவார் கிடையாது. இப்போ இந்த ஆரியன் ரவிக்கும் கூறுவார் இல்லை. அதனால ஆரியன் ரவி என்பவர் கேசவன் என்று அழைக்கலாமா அப்படின்னு நான் வந்து யோசிக்கிறேன். நம்மளை பேச வைக்கிறாங்க. வரலாற்றுல ஜனாதிபதி அப்படின்னா, இந்தியாவோட ஜனாதிபதி அப்படின்னா ஏபிஜே அப்துல் கலாமை வந்து நம்ம ஒரு மிகப்பெரிய உதாரணமா சொல்லலாம். இதே வாஜ்பாய், இதே பாஜக ஆட்சியில அவர் வந்து குடியரசுத் தலைவரா, நாட்டோட பிரசிடென்டா வந்து அமர்றார். இந்தியா முழுவதும் பட்டி தொட்டி எல்லாம் மூளை முடுக்கள் எல்லாம் எல்லா குழந்தைகளையும் போய் சந்திக்கிறார். அவருடைய மொத்த காலத்தையும் பயணப்பட்டு குழந்தைகளுக்கு அறிவு என்பது கல்வியில் தான் இருக்குது, நீங்க படிங்க படிங்க, உங்கள் கனவில் மேல் ஒரு எய்ம் வச்சுக்கோங்க, டார்கெட் ஃபிக்ஸ் பண்ணுங்க, அதை நீ அதை நோக்கி பயணுங்கன்னு குழந்தைங்களுக்கு எவ்வளவோ சொல்லி கொடுத்தார். அப்துல் கலாம் அவர்கள் ஒரு மிகப்பெரிய யூத் லீடர், இளைஞர்களுக்கான எழுச்சி, இளைஞர்களுக்கான எதிர்காலம், இப்படியெல்லாம் பேர் எடுத்தவர் அப்துல் கலாம். அவர் ஜனாதிபதியா இருந்தப்போ அவர் போன ஏதாவது ஒரு கல்விக்கூடத்துல, ஏதாவது ஒரு கல்லூரியில எங்கேயாச்சும் அல்லாஹு அக்பர் அப்படின்னு மூணு வாட்டி சொல்லுங்க அப்படின்னு சொன்னாரா?
ம் வாய்ப்புண்டா சொன்னதுக்கு? எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ ஜனாதிபதி வந்திருக்கலாம், ஆனா அப்துல் கலாம் போல ஒரு சிறந்த ஜனாதிபதி இந்த நாடு இதுவரை யாரும் சந்திக்கவில்லை. அப்படிப்பட்ட ஒரு தூய உள்ளம், இந்து மதத்தின் மேல் ஒரு பற்று உண்டு. உடனே அவர் இந்து மதத்துக்கு ஆதரவா இருந்தாரு அப்படின்னு சொல்ல வரல, அவர் இஸ்லாம் மதத்தை வெறுக்கல. பற்று வேறு வெறுப்பு வேறு, ரெண்டுத்தையும் போட்டு குழப்பிக்கூடாது. இஸ்லாம் மதத்தில் இருந்து கொண்டே இந்து மதத்தையும் நேசிச்சார், கிறிஸ்தவ மதத்தையும் நேசிச்சார். அவர் மதத்தையே பார்க்கல யார்கிட்டையும், மனிதத்தை பார்த்தார். இதை விட ஒரு சிறந்த ஜனாதிபதி யாரா இருக்க முடியும்? ஏன் ஜனாதிபதி நம்ம சொல்றோம் அப்படின்னா, பார்லிமெண்டோடைய கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டு ஜனாதிபதி, ஒரு ஸ்டேட்டோடைய கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டு ஆளுநர். அப்போ எப்படி நடந்துக்கணும்? மதம் சார்பு எல்லாம் நடந்துக்கணும். தஞ்சாவூர்ல ஒரு கல்லூரி, அந்த கல்லூரியில நீங்க பேச போறீங்க. முதல்ல இந்த ஆளுக்கு பொழப்பே கிடையாது. எந்த யூனிவர்சிட்டிலையும் யூனிவர்சிட்டி வேந்தர் பதவி போடுறதுக்கோ யூனிவர்சிட்டியில தலையிடுறதுக்கு இந்த ஆளுக்கு எந்த ஒரு ரைட்ஸும் கிடையாது. உச்ச நீதிமன்றம் கூப்பிட்டு தலையில நங்குன்னு ஆளு கொட்டி வச்சு துரத்தி விட்டுருச்சு. நிறைய வல்லுநர்கள்லாம் சொன்னாங்க, RN ரவி கண்டிப்பா வந்து ரிசைன் பண்ணிடுவாரு அப்படின்லாம் சொன்னாங்க. ஆனா நாம பதிவு பண்ண வீடியோவில் அந்த ஆளுக்கு சூடு சொரணை கிடையாது. இந்த ஆர்எஸ்எஸ் காரன் பிஜேபி காரனுக்கு அந்த வெக்கமான சூடு சொரணங்கிறதே கிடையாது. இன்னும் எதில் கொண்டு அடிச்சாலும் சரி அவங்களுக்கு அந்த அதெல்லாம் தெரியாது. அந்த ஆளு ரிசைன் பண்ண மாட்டான், அவன் மறுபடியும் இங்கே தான் இருப்பான் அப்படின்னு நான் சொன்னேன். வீடியோவில் பதிவு பண்ணியிருக்கிறேன். சம்பவம் பண்ணியிருக்கிறாரு இன்னைக்கு தஞ்சாவூர்ல. ஒரு கல்லூரியில போய் அந்த குழந்தைகிட்ட பேசும்போது நாட்டு நடப்ப சொல்லு, நாட்டோட வளர்ச்சியை சொல்லு, உன்னோட கட்சி பிஜேபியா கூட இருக்கட்டும், உன்னோட அபிமானம் இருந்துட்டு போகுது, அப்ப நீ பேசவே கூடாது. எந்த கட்சி சார்ந்து அல்லாதவர் தான் ஆளுநர். அட கருமத்தை நீ அதை தான் பேசிட்டு போ. பிஜேபி இதெல்லாம் நல்லது பண்ணுதுன்னு கூட நீ பொய்யா புழுவி தொலை. ஏற்கனவே அதான் நீ பண்ணிட்டு இருக்கிறீங்க. இங்க உக்காந்துட்டு ஆளுநருங்கிற பதவியில நாங்க கொடுக்குற வரி பணத்துல எல்லா தம் தமிழ்நாடு மக்களுடைய வரி பணத்துல சோத்தை தின்னு தமிழ்நாட்டு உப்பை தின்னு நன்றி கெட்டத்தனமா நீங்க நடந்துக்கிறீங்க. இளவு எண்ணத்தையோ பண்ணிட்டு போங்க. நீ பாஜக பிரச்சாரம் பண்றியா பண்ணி தொலை, எனக்கு அதை பத்தி கவலையே கிடையாது. என் மக்களை எப்படி வழிக்கு கொண்டு வரணும், என் மக்களுக்கு என்ன சொல்லி புரிய வைக்கணும் அப்படிங்கிறது என்னை மாதிரி லட்சோப லட்சம் பேர் இருக்கிறோம் தமிழ்நாட்டுல. நீ ஒருத்தன், உன்னால ஒன்றும் புடுங்க முடியாது. ஆனா ஒரு கான்ஸ்டிடியூஷனல் ஹெட்டு நீங்க போய் அங்க அந்த அந்த குழந்தைங்க கிட்ட ஜெய் ஸ்ரீராம் சொல்லு மூணு வாட்டி தொடர்ந்து, ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம். சரி, அப்போ தமிழ்நாட்டுக்கு நாளைக்கு ஒரு கிறிஸ்தவர் வரார், கிறிஸ்துவ மதத்தை தழுவிய ஒரு ஆளுநர் வராருன்னு வச்சுப்போம். இப்ப அவர் போய் ஒரு பிரைவேட் காலேஜ்லயோ இல்லை ஒரு யூனிவர்சிட்டிலையோ அந்த மாணவர்களுக்கு முன்னாடி அல்லேலூயா சொல்லுங்க, தேவனின் நாமம் வளரட்டும் அப்படின்னு எதையா ஒண்ணு அவங்களுடைய நாமகரணங்களை சொன்னார்னா ஏற்புடையதா இருக்குமா? இதை நீங்க ஒத்துக்குவீங்களா? நல்லா சிந்திச்சு பார்க்கணும். ஆளுநர் என்பவர் யாரு, இந்த தற்கூரி என்ன செய்யுது அப்படின்லாம் சிந்திச்சு பார்க்கணும். கான்ஸ்டியூஷன் ஹெட்டு இருக்குதுலயே நம்ம அப்துல் கலாம் தான் சிறந்தவர் அப்படின்லாம் நம்ம பேசுறோம் இல்லையா? உச்ச நீதிமன்றம் மாநில சுயாட்சி, அந்த சுயாட்சிக்கு ஒரு மிகப்பெரிய நானூறு பக்கங்கள்ல ஒரு தீர்ப்பு நல்லா வலுவா எழுதியிருக்கிறாங்க. யாராலும் எதுவும் பண்ண முடியாது. இனிமே வந்து இந்த ஜனாதிபதியோ ஆளுநரோ குறிப்பிட்ட காலத்துக்குள்ள மசோதாக்களை நிறைவேற்றி ஆகணும். இது தமிழ்நாட்டுக்கான நீதி இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவில் இருக்கிற அனைத்து மாநிலத்துக்கான நீதி அப்படின்லாம் நம்ம பேசணும் இல்லையா? இப்ப அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி இன்னைக்கு காலையில ம் ஆளுநர் எனது பொறுப்பாளர், ஆளுநரை நீங்க சொன்னீங்கன்னா அது என்ன சொன்ன மாதிரி அப்படின்னு ஜனாதிபதியே இறங்கி வந்து ஜனாதிபதி மேல்முறையீடு மூணு பெஞ்ச் கொண்ட நீதிபதி கிட்ட மேல்முறையீடு போட்டிருக்கிறாங்க. இப்ப அந்த சட்டம் நிக்குமா நிக்காதா, மசோதா மீண்டு வருமா வராதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய குழப்பத்தில் இருக்கு. நல்ல ஒரு சிந்தனையோட செயல்படுத்தி பாருங்க. மாநில சுயாட்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு மாநிலத்துடைய கரு. அந்த மாநிலத்தில் இருக்கிற அந்த மாநிலத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு நன்மை நடக்கணும் அப்படின்னா மாநில சுயாட்சி கண்டிப்பா தேவை. அப்பதான் அரசாங்கத்துக்கு நிதி அதிகமா வரும். அரசாங்கத்துக்கு நிதி அதிகமா வந்தாதான் நம்ம கையில நேரடியா அரசாங்கம் பலன்களை கொண்டு வந்து சேர்க்கும். அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த மாநிலமா இருந்தாலும் சரி, நல்ல கட்சியா ஆட்சி நடந்தா அது நடக்கும். திராவிட முன்னேற்ற கழகம் மாதிரி ஒரு நல்ல கட்சி எந்த ஸ்டேட்ல ஆட்சியை நடத்தினாலும் மக்களுக்கான ஆட்சியா இருந்தா அது கண்டிப்பா நடக்கும். இப்ப இதெல்லாம் நடக்கல, மாநில சுயாட்சி இல்லை, ஒவ்வொரு விஷயத்தையும் வந்து ஒன்றிய ஒன்றிய அரசாங்கத்தை கேட்டுதான் செய்யணும் அப்படின்னா மாநிலத்தை ஆட்சி செய்யறது வேஸ்ட். சிஎம் சிஎம் சீட்ல உட்கார்றதே வேஸ்ட். இதைத்தான் அண்ணா அப்ப சொன்னார், கள்ளக்குறிச்சியில சர்க்கரை இருக்கு, அந்த சர்க்கரையை கொண்டு வரணும் அப்படின்னு கேட்குறாங்க கவர்மெண்ட் ஆலையிலிருந்து. இதை வந்து அன்னைக்கு இருக்கிற மந்திரிக்கு ஒருத்தருக்கு ஃபோனை போடுறாரு, இந்த கள்ளக்குறிச்சியிலிருந்து சர்க்கரையை கொண்டு வரணும் அப்படின்னு கேட்குறாரு அண்ணா. அண்ணாவுடைய பிஏ அங்க கேட்குறாரு. கேட்கும்போது அந்த ஆளுக்கு கள்ளக்குறிச்சிங்கிறது ஊருன்னு தெரியல. இங்க இருக்கிறவனுக்கு கள்ளக்குறிச்சின்னா என்னன்னு தெரியும், நீ அங்க உட்காந்துட்டு கள்ளக்குறிச்சின்னா என்னன்னு தெரியுமா? தெரியாது. அந்த கள்ளக்குறிச்சி அப்படிங்கிறத விளக்கி சொல்றதுக்கே உங்களுக்கு அரை மணி நேரம் இருந்துச்சு. தயவு செய்து இராணுவத்தை நீங்க வச்சுக்கோங்க, இந்த கள்ளக்குறிச்சி எங்க கையில கொடுங்க, இதுக்கெல்லாமா உங்களை கேட்க முடியும் அப்படின்னு அண்ணா சொன்னார். மாநில சுயாட்சியில நிறைய விஷயங்கள் அண்ணா பேசியதுல இது ஒரு சுவாரஸ்யமான கருத்து, துணுக்கு செய்தி. இப்ப மாநில சுயாட்சியை மீட்டெடுத்துட்டோம்னு நாம இனிப்பு கொடுத்து கொண்டாடணும். இப்ப இதுக்கு அமர்வு வரும், நாள் கடத்தும். அதுக்குள்ளே இங்க இருக்கிற பத்து யூனிவர்சிட்டியோடைய வேந்தர்களை தூக்கணும், மாத்தணும். துணைவேந்தர்களா வந்து இவரே வந்து அமரலாம் அப்படிங்கும்போது ஏற்கனவே இருவர்களை நீக்கலாம். ஏற்கனவே பொறுப்பு இருக்கிறவங்கள ஆர்எஸ்பி எஸ்எஸ் பின்புலத்துல யார் யார் இருக்காங்களோ அவங்கெல்லாம் வந்து முதலமைச்சர் தலையிட்டு யூனிவர்சிட்டி எல்லாம் கொஞ்சம் களை எடுக்க வேண்டியது இருக்குது, களை எடுக்கணும். அதே மாதிரி இந்த பிள்ளைங்களுக்கெல்லாம் பட்டம் பட்டமளிப்பு விழாலாம் நடக்காம இருக்கு. அது வந்து இந்த பிள்ளைங்களுக்கு தெரியல, இந்த குழந்தைங்களுக்கு தெரியல, இவன் தான் காரணம், RN ரவி தான் காரணம்னு தெரியல, நாம தான் காரணம்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? அப்போ அந்த கூடியவர்கள் இந்த இந்த ஓராண்டு முடியறதுக்குள்ள எல்லா யூனிவர்சிட்டிலையும் இது வரைக்கும் யார் யாருக்கு என்னென்ன பட்டமளிப்பு விழாலாம் நடக்கலையோ அதெல்லாம் நடத்தணும். வேகமா செயல்பட வேண்டிய காரணம் இருக்கு, தேவை இருக்கு. ஒரு ஒரு மிகப்பெரிய ஆர்எஸ்எஸ் காரரை, ஒரு மிக பெரிய ஆர்எஸ்எஸ் அபிமானிய நாம கான்ஸ்டிடியூஷன் ஹெட்டா ஸ்டேட்ல வச்சிருக்கணும். அப்போ நாம நெருப்பு மாதிரி செயல்படணும். நடக்குமா? மீண்டும் மாநில சுயாட்சி உறுதி செய்யப்படுமா அப்படிங்கிறது அடுத்தடுத்த காலகட்டங்களில் உச்சநீதிமன்றம் என்ன தீர்ப்பளிக்குது அப்படின்லாம் நம்ம பதிவு செய்கிறோம். அதுக்கு முன்னாடி இந்த கேசவன் ரவியை வன்மையாக கண்டிக்கிறோம். அடுத்து ஒரு நல்ல பதிவுடன் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.